வளர்ச்சியை வந்து எதிர்க்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த மனிதன் வந்து குரங்கிலிருந்து வந்தான் அப்படிங்கிறத என்ன பண்ணுது இஸ்லாம் வந்து எதிர்க்குது. அப்போ பரிணாம வளர்ச்சியுடைய ஒரு தத்துவம் வந்து என்ன அப்படின்னா, நம்முடைய உடல்கள் இருக்குல்ல, ஷேப் மாறிக்கிட்டே வந்தது. டார்வினுடைய ஒரு தத்துவம் என்ன அப்படின்னா, இந்த பல்லி வந்து முதல்ல இப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் இப்படி போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தியரி விளக்குறாரு. கடைசியா அவர் என்ன விளக்கம் கொடுக்கும்போது என்ன தவறு வந்துருதுன்னா, குரங்கிலிருந்து மனுஷன் வந்தான் அப்படிங்கிறது. ஆனா இஸ்லாம் வந்து இந்த உடல்கள் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சதை வந்து ஒத்துக்குது. ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து எவ்வளவு உயரத்துல இருந்ததா நபிஸ்லாம் சொல்றாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 60 முழங்களாக இருந்தார்கள். கிட்டத்தட்ட 90 அடி அவங்களுடைய உயரம் இருந்திருக்கு. இப்போ இன்னைக்கு நம்முடைய உயரம் வந்து வெறும் 6 அடி தான் இருக்கு. ஸோ டார்வினுடைய இந்த தியரி கரெக்டு. அப்போ இந்த கான்செப்ட் கரெக்ட். ஆனால் குரங்கிலிருந்து பிறந்தாங்கிற கான்செப்ட் வந்து தப்பு. ஸோ நம்ம ஒட்டுமொத்தமாக மறுக்கும் போது இதுக்கு வந்து அறிவியல் சான்றுகள் இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் நம்ம மறுக்கும் போது அவங்க ஒட்டுமொத்தமாக அதை என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, ஆப்போசிட்டாக ஏற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஆதம் நபி காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உருவ அமைப்பு வந்து மாற்றம் அடைஞ்சிட்டு இருக்குது. இது படிப்படியாக அந்த மனித குலத்தில் வந்து இந்த மாற்றம் வந்து அடையுது. அதே மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும், ஆதம் நபியிலிருந்து வெறும் 2 பேராக இருந்த இந்த மனித குலம் வந்து தொடங்கியிருக்கு. வெறும் ரெண்டே ரெண்டு பேர் தான், ஒரு மான் ஒரு பெண்ணிலிருந்து தான் இந்த மனித குலம் தொடங்கியிருக்கு. இது வந்து படிப்படியாக வந்து என்ன ஆகுது, வளர்ச்சி அடைஞ்சிட்டே வருது. ஸோ அந்த வளர்ச்சி அடைகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். எப்படி வந்து மனித குலம் வளர்ச்சி அடையுதோ அதே மாதிரி இஸ்லாமும் படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சிட்டே வருது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இஸ்லாம் என்ன கொடுக்கப்படுது, இஸ்லாம் என்ன ஆகுது, முழுமை பெறுது. அல்லாஹ் சொல்றான்ல, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனுக்கும் அப்படின்ட்டு, இன்றைய தினம் மார்க்கத்தை முழுமையாக்கி விட்டேன் அப்படிங்கிறான்ல. ஸோ முழுமை ஆகுது அப்படின்னா இதுவும் மனித குலத்துடன் சேர்ந்து இஸ்லாமும் என்ன ஆகுது, படிப்படியா வளர்ச்சி ஆகி இந்த இடத்துல மனித குலத்துடைய வளர்ச்சி நின்று போச்சு. இதே இடத்துல என்ன ஆகி போச்சு, மனித குலத்துடைய இந்த மாற்றங்களும் நின்று போச்சு. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தீனும் ஃப்ரீஸ் பண்ணப்பட்டுருச்சு. ஸோ இது ரெண்டுமே புரிஞ்சுக்கணும். அப்ப அதை புரிஞ்சாதான் ஏன் வந்து முன்னாடி போன இறை தூதர்களுக்கு நமக்கு சொல்லப்பட்ட கட்டளைகள் வரல. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நாம எடுத்து சொல்றோம். இஸ்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அரசியல் கற்றுக் கொடுக்கறதுக்காக அல்லாஹ் அந்த பூமிக்கு அனுப்புனா, அரசியல் விவகாரங்கள், பொருளாதார சித்தாந்தங்கள் இதையெல்லாம் கற்றுக் கொடுக்கறதுக்கு அல்லாஹ் அனுப்புனா அப்படிங்கும்போது எதிர்கேள்வி என்ன கேட்டுறாங்கன்னா, ஏன் முன் சென்ற நபிமார்களுக்கு வந்து சொல்லலை அப்படின்னு. அப்போ தீன் வந்து படிப்படியா வளருது. ஸோ அந்த தீன் என்னைக்கு வளர்ச்சி அடையுதோ, மனிதன் எப்போ அந்த உபதேசத்தை உள்வாங்குவதற்கும் நடைமுறைப்படுத்துவதற்கும் தகுதியை எட்டுகிறானோ அந்த நேரத்துல தான் அல்லாஹ் உபதேசமும் கொடுப்பான். இது ஒரு மெயினான விஷயம்.